அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. அதாவது கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற தேர்வு, ஒருங்கிணைந்த தேர்வு அப்படின்னு சொல்லி tnpsc ல அதில் நடைபெற்ற தமிழ் லாங்குவேஜ் அண்ட் லிட்ரேச்சர் அது குறித்த மாதிரி வினாத்தாள் அதனுடைய விடைகள் என்னவென்று இந்த பதிவில் நாம் முழுமையாக காண்போம். சரிங்களா? அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். முதல் வினாப்பா, கம்ப ராமாயணத்தில் தசரதனுக்கு இறுதி சடங்கினை செய்தவர் யார்? சரியான விடை சத்ருக்னன். கீழ்காண் வருவனவற்றுள் கம்பர் எழுதாத நூல். விடையை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். வினாவை சரியாக பார்த்தோம்னா தான் நம்ம விடை சரியாக எழுத முடியும். கார் நாற்பது. அடுத்த வினா, பாலகாண்டத்தில் இடம்பெற்றுள்ள படலங்கள் எத்தனை? சரியான விடை இருபத்தி இரண்டு. பெரிய புராண உட்பிரிவுகளுக்கு சேக்கிழார் இட்டுள்ள பெயரை சுட்டுக. சரியான விடை சருக்கம். ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? அனுமன். அதனால்தான் அவர் பெயராலேயே ஒரே ஒரு காண்டம் அவர் அமைத்தார், சுந்தர காண்டம் என்று. சரிங்களா? அடுத்த வினாப்பா, வஞ்சி என நஞ்சமென வந்த வஞ்ச மகள் என்று கம்ப ராமாயணத்தில் குறிப்பிடப்படுபவள் யார்? சரியான விடை சூர்பனகை. அடுத்த வினா, பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர்? சரியான விடை திருத்தொண்டர் புராணம். சரிங்களா? இனி அடுத்த வினா, மதுரைக்கு செல்லும் வழியினை கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள் மூவரும் யாரிடம் வழித்திறனை கேட்டனர்? சரியான விடை மாங்காட்டு மறையோன். முள்ளுடை காட்டில் முதுநரி ஆகுக என்று கூறியவர் யார்? சரியான விடை கவுந்தியடிகள். தமிழ் மொழியின் இலியத் ஒடிசியுமாக இலங்கும் காப்பியம் என்று ஜி போப்பால் பாராட்டப்படுவது எது? சீவக சிந்தாமணி. பின்வரும் மணிமேகலை தொடர்களை அது இடம்பெறும் காதைகளுடன் பொருத்துக. சரிங்களா? இந்த பக்கம் பசியும் பிணியும் பகையும் நீங்கி பசியும் பலனும் சுரக்கென வாழ்த்தி, புதுவோன் பின்றை போனது என் நெஞ்சம் இதுவோ அன்னாய் காமத்து இயற்கை, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே எவ்வுயிர்க்காயினும் இரங்கல் வேண்டும். இரக்கம் காட்டுதல் அர்த்தம். இந்த பக்கம் பாத்திரம் பெற்ற காதை, இறைவிடு காதை, விழாவறை காதை, மணிமேகலா தெய்வம் வந்து தோன்றிய காதை. சரிங்களா? இப்ப விடையினை நாம் பார்ப்போம்.
பசியும் பலனும் சுரக்க என வாழ்த்தி, அதாவது பகையும் நீங்கி பசியும் பலனும் சுரக்கென வாழ்த்தி. சரியான விடை விழாவரை காதை ஒன்று, அதாவது ஏ. அடுத்தது புதுவோன் பின்றை போனது என் நெஞ்சம் இதுவோ அன்னாய் காமத்து இயற்கை, மணிமேகலா தெய்வம் வந்து தோன்றிய காதை, அது பி. அடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே பாத்திரம் பெற்ற காதை, எவ்வுயிர்க்காயினும் இரங்கல் வேண்டும் சிறைவிடு காதை, அது பி. அப்ப விடையானது இங்க மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. சரிங்களா? இனி அடுத்த வினாங்க. சிந்தாமணியில் சரிதம் சிதர்ந்தேன் என்று கூறியவர் யார்? சரியான விடை திருத்தக்க தேவர். இருவகை கூத்தின் இலக்கணம் அறிந்து என்று கூத்து வகைகளை குறிப்பிடும் நூல் எது? சிலப்பதிகாரம். இந்திர விழா நடைபெறும் நாட்களாக மணிமேகலையில் குறிப்பிடும் நாட்கள் எத்தனை? இருபத்து எட்டு. பாரத கதையை நொண்டி சிந்தில் காப்பியமாக்கியவர் யார்? நம்முடைய சுப்பிரமணிய பாரதியார். அடுத்த வினாங்க, சிறு காப்பியங்கள் அவ்வாறு அழைக்கப்படுவதன் காரணம் என்ன? அறம், பொருள், இன்பம், வீடு பேறு இவற்றில் ஒன்று குறைவதால் அது அவ்வாறு அழைக்கப்படுகின்றது. காலக்கவி என்று கூறப்படும் நூல் எது? குண்டலகேசி. அடுத்த வினாங்க, சீவகனுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர் யார்? அச்சநந்தி. சிலப்பதிகாரம் கூறும் மதுரையின் காவல் தெய்வம் மதுராபதி. மூன்று காரணிகளின் அடிப்படையில் எழுந்த காப்பியம் எது? சிலப்பதிகாரம். கைக்கிளைக்குரிய தலைமக்கள் யாவர்? சரியான விடை நால் வர்ணத்தாரும். அகப்பொருளுக்குரிய திணைகள் என்னென்ன? அதே சரியான விடை ஏழு. சரிங்களா? இதெல்லாம் வந்து சாதாரண வந்து agaporul அப்படின்னு சொல்லி சொன்னதுனாலே ஏழுன்னு வரும். அன்பின் agaporul அப்படின்னு சொல்லி சொன்னா ஐந்துன்னு வரும். சரிங்களா? இங்க வெறும் அகப்பொருளுக்குரிய திணைகள் என்று கேட்கப்பட்டதனால் சரியான விடை ஏழு. கீழ்காணும் அகத்திணைகளை தொல்காப்பியம் வழி வகைப்படுத்துக. சரியான விடை இந்த வரிசை முறை இங்க எடுத்துக்கோங்க, இங்க பார்ப்போம். சரியான விடை முதல்ல அவர் வந்து குறிப்பிடுவது முல்லை, அடுத்ததாக குறிஞ்சி, அடுத்து மருதம் குறிப்பிடுகின்றார், அடுத்ததாக இறுதியாகத்தான் நெய்தல் குறிப்பிடுகின்றார். சரிங்க. அப்ப சரியான விடை இந்த வரிசை இருக்கு. மூன்று ஒன்று இரண்டு நான்கு. அகத்திணைக்கு புறமாகும் புறத்திணைகளை பொறுத்துக. சரியான விடை இப்ப நம்ம பார்ப்போமே.
குறிஞ்சி, அது வெற்றி, எனவே அது ஏ. அடுத்ததாக முல்லை, அது பார்த்தீங்கன்னாக்கும் வஞ்சி, அது பி. அடுத்ததாக மருதம், அது உழிஞை. அடுத்து நெய்தல் தும்பை, அது பி. அப்ப விடை மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. சரிங்களா? குறிஞ்சிக்கு வெற்றி, முல்லைக்கு வஞ்சி, மருதத்திற்கு உழிஞை, நெய்தலுக்கு தும்பை. சரிங்களா? அடுத்து இற்றை திங்கள் அவை நிலவில் வென்று ஏறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இளமே. பாரி மகளிர் வந்து தம்முடைய தந்தையாரை நினைத்து பாடுகின்ற ஒரு இரக்கப்பாடல், கண்ணீர் பாடல். சரிங்களா? சரியான விடை கையறு நிலை. கையறு நிலைன்னா அதான் ஏங்கி பாடுவது. தம் தந்தையார் வந்து போன வெள்ளிக்கிழமை, அதாவது போன அதாவது சித்திர நிலவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலவுல வந்து நமக்கு இங்கு இருந்து வெற்றி கொண்டவராக இருந்தார், இன்று அவர் இல்லையே என்று வருந்தி பாடுவதாக, அதான் கையறு நிலை. அடுத்து யாண்டும் உள்ளத்து உணர்வே நுகர்ந்து இன்பம் உருவதோர் பொருள் ஆதலின் அதனை அகம் என்றார். எனவே அகத்தே நின்ற இன்பத்திற்கு அகரம் அன்றது என்பது ஓர் ஆகு பெயர் ஆகும். சரிங்களா? இந்த அகம் சென்றது எதுக்காகனா இதற்கு ஆட்சி வந்ததுதான் இது ஆகு பெயர். முதற் பொருள் என்பது எது? சரியான விடை நிலமும் பொழுதும். சரிங்களா? உம் அகப்பொருளில் குறிப்பிடப்படும் வாயிலோர் என்பவர் யார்? அது பார்த்தீங்கன்னாக்கும் சரியான விடை ஊடல் நீக்குபவர். மறு இல் தூவி சிறு கருங்காக்கை வெஞ்சின விரல்வேல் காளையோடு அஞ்சில் ஓதியை வர கரைந்தேமே. தலைவி உடன் போக்கு சென்ற போது யார் கூறியது இது? சரியான விடை நற்றாய். சரிங்களா? அடுத்து தலைமகன் அழகிய பூங்கொத்தினை தலைவிக்கு கொடுப்பதால் தோன்றும் புணர்ச்சி எது? பூதலை கொடுக்குறான், எனவே பூத்தரு புணர்ச்சி. நல்யாழ் துணைமையோர் இயல்பு எனப்படுவது யாது? சரியான விடை களவு. அடுத்ததாக தவறானவற்றை தேர்வு செய்க. பார்த்தீங்கன்னாக்கோ மடல் ஏறுதல் கவமிக்க கழிவிடல் கிளவி, வருணன் முல்லை நிலம், அதே மாதிரி உடன்போக்கு தரவி புறம் செல்ல, இது சரியானதுதான், இது சரியானதுதான். முருகன் குறி நிலத்துக்குரிய கடவுள். எனவே இங்கே தவறானது பார்த்தீங்கன்னாக்கா வருணன் முல்லை நில தெய்வம் என்பது. சரிங்களா? அடுத்ததாக நம்பி அகப்பொருள் காட்டும் அறத்தொடு நிற்றலின் சரியான வரிசையை எழுதுக. இங்கே சரியான விடை பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல தலைவிதான் வந்து எடுத்து கூறுவார். எனவே தலைவி பாங்கிக்கும் பாங்கி செவிலிக்கும் செவிலி நற்றாய்க்கும் நற்றாய் தன் நாய்க்கும். எனவே இதுவே சரியான வரிசை முறை அறத்தொடு நிற்றல். சரிங்களா? தவறான பொருத்தத்தை குறிப்பிடவும்.
கரந்தை நிறைமீட்டல், வஞ்சி கற்கார் மேல் செல்லல், நொச்சி மேல் காத்தல் எல்லாமே சரியான அளவிற்கு. வெட்சி மட்டும் எழில் வளர்த்தல் என்று இருக்கின்றது. எனவே தவறான பொருத்தம் என்பது வெட்சி என்பது சரியான விடை. அதாவது ஏ என்பது சரியான விடை. தெய்வம் உணவே மாமரம் புல் பறை செய்தி யாழின் பகுதியொடு தொகை அவ்வகை பிறவும் என என மொழிப. அது கரு என மொழிப. எல்லாமே கருப்பொருள்களை குறிக்கின்றது. அடுத்து தார்நிலை என்னும் புறப்பொருள் துறை என்பது அது சரியான விடை. பகைவர்கள் சூழாது தனியே தன் மன்னனை காத்தல். அதாவது தன் மன்னனை காப்பதாக தனி ஒரு வீரன் அரசனை காத்து நின்று பகைவர்கள் முட்டாதபடிக்கு போரிடுவது. ஒரு வீர் தோற்பினும் தோற்பதும் குடியே, இருவீர் வேறல் இயற்கையும் அன்று என்று சோழ மன்னர்களுக்கு அறிவுரை கூறியவர் யார்? கோவூர் கிழார். அதாவது இரண்டு சேர மன்னர்களும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளும்போது அவர் கூறுகின்றார், எப்பா ஒரு ஒருத்தர் தோற்றாலும் உன்னுடைய குடித்தான் வந்து இழிவான பெயர். அதே சமயத்துல ஒரு போர் என்கின்ற பொழுது இருவரும் வெற்றி பெறுதல் என்பது இயற்கையும் கிடையாது என்று சோழ மன்னர்களுக்கு அறிவுரை கூறியவர் கோவூர் கிழார். சரிங்களா? அடுத்து கோப்பெரும் சோழனுக்கும் அவனுடைய மக்களுக்கும் பகைமை ஏற்பட்ட போது தூதாக சென்றவர் யார்? புல்லூர் எயிற்று இயனார். மிகும் ஆரவாரத்தால் நிறைந்த கடல் போன்ற சேனை உடையான் இளம் களிற்றினது மரத்தை கூறியது யாது? சரியான விடை யானை மரம். சரிங்களா? பிசிராந்தையார் மீது காணாமலேயே நட்பு கொண்டிருந்த மன்னன் யார்? அது கோப்பெரும் சோழன். முச்சங்கங்கள் உண்மையே என்ற கருத்தினை உடையவர் யார்? சரியான விடை தேவநேய பாவாணர். திருமுருகாற்றுப்படை, அதில் நெடுநல்வாடை ஆக இந்த இரண்டு நூல்களையும் இயற்றியவர் யார்? சரியான விடை நக்கீரர். இல்லைங்களா? அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டவற்றுள் தமிழ்ச்சொல் அல்லாதது எது? சரியான விடை சங்கம். கீழே கொடுக்கப்பட்டவர்கள் முதல் சங்கத்தில் இருந்த புலவர் யார்? நிதியின் கிழவன். அடுத்ததாக கடைச்சங்கத்தை துறந்தவர் யார்? துறந்தவர்னாக்கும் வள்ளல்னு சொல்லி அர்த்தம். அவர் யார்? சரியான விடை உக்கிர பெருவழுதி. முத்தொள்ளாயிரம் டேஷ் என்னும் வகு வனப்பு வகையை சார்ந்தது. விருந்து என்னும் வனப்பு வகையை சார்ந்தது. சேர நாட்டில் உருவான இரண்டு இலக்கியங்கள் எது? ஐங்குறு நூறு, பதிற்று பத்து. சரிங்களா? பதிற்று பத்து முழுவதும் சேர மன்னர்கள் பற்றியே பாடப்பட்ட நூல். இரண்டு தலைமுறை பற்றிய பாடிய நூல், அதாவது இரண்டு பரம்பரை பற்றி பாடிய நூல் பதிற்று பத்து. அடுத்து ஐங்குறு நூலிலே அதே போன்று அவருடைய காலகட்டத்தில் உருவான நூல். சரிங்களா? அடுத்ததாக அகநானூற்று மணிமிடை பவளத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை, அதாவது எது முதல் எது வரை? நூற்றி இருபத்தி ஒன்று முதல் முன்னூறு வரை.
மூதின் முல்லை என்ற துறையை முன்வைத்து பின்வரும் கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். சரியான விடை இங்க இருக்குப்பா. சோழன் உருவ பக்ரே இளஞ்சென்னி இறந்த பிறகு அவன் மனைவி போர்க்களத்தில் வீரத்தை நிலைநாட்டினாள் என்கின்ற கருத்து தவறான கருத்து. சரிங்களா? அடுத்ததாக அகநானூறு பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்று நாற்பத்தி ஐந்து. பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்பார். எட்டு தொகை நூல்கள் வந்து தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், கடல் வாழ்த்து, பாடல் அடிகள், பாடிய புலவர்கள் அப்படின்னு சொல்லி தனி பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அந்த இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். வேம்புதலையாத்த நோன்காய் இயக்கம் என்னும் அடி இடம்பெற்ற நூல் எது? நெடுநல் வாடை. அந்த வேம்புன்ற வார்த்தையை வைத்து அந்த நூல் வந்து அகநூலாக இருந்து புறநூலாக மாற்றம் பெற்றதாக கூறுவர். ஏன்னா கருப்பொருளுடைய வெளிப்பாடு அது. அதனால அடுத்து அகநானூற்றில் வரும் மருதத்திணை பாடல்களின் பகுப்பு முறைகள் ஆறு, பதினாறு, இருபத்தாறு, முப்பத்தாறு, நாற்பத்தாறு என்று வருகின்ற பாடல்கள் எல்லாம் மருதத்திணை பாடல்கள். பத்துப்பாட்டில் ஆற்றுப்படையாக அமைந்த புறநூல்கள் மொத்தம் எத்தனை? ஐந்து. பேரே உண்டு. பத்துப்பாட்டில் செம்பாதி ஆற்றுப்படை அப்படின்னு ஒரு தொடர் இருக்கின்றது. சரிங்களா? இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து அகநானூற்றில் இரண்டு எட்டு என்ற வரிசையில் அமைந்த அகத்திணை நூல் எது? சரியான விடை குறிஞ்சி. சரிங்களா? அடுத்ததாக பத்து பாட்டில் உள்ள அனைத்து பாடல்களும் ஏற்றப்பட்டுள்ள பாவகை எது? ஆசிரியப்பா. அப்பெல்லாம் வந்து அதனுடைய வளர்ச்சி தான் இருந்தது ஆசிரியப்பா. அதனால் அது ஆசிரியப்பாவில் காணப்பட்டது. பத்து பாட்டில் உருத்திரங்கண்ணனார் பாடிய இரு நூல்கள் யாவை? சரியான விடை பெருமானாற்றுப்படை, பட்டினப்பாலை. இந்த இரண்டு நூல்களையும் அவர் எழுதியிருக்கின்றார். அடுத்ததாக பொறுத்துக இருப்பார். இந்த பக்கம் கலித்தொகை, இந்த பக்கம் ஆசிரியர் பெயர், இயற்றியவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாலை, குறிஞ்சி, மருதம், நெய்தல். இந்த பக்கம் கபிலர், இளநாகனார், நல்லந்தோனார், பெருங்கடுங்கோர். பாலை பாடிய பெருங்கடுங்கோன்ற வார்த்தையே உண்டு இல்லைங்களா? எனவே அவர் ஒன்று ஏ. அடுத்து குறிஞ்சிக்கு கபிலர் என்கின்ற சிறப்பு பெயரும் உண்டு, எனவே அது பி. அடுத்து மருதன் இளநாகனார், அவர் இ. அடுத்து நெய்தல் நல்லந்தோனார், அது டி. அப்ப விடையானது நான்கு ஒன்று மூன்று இரண்டு என்று அமைகின்றது. அதாவது பாலை பெருங்கடுங்கோர், அடுத்ததாக குறிஞ்சி கபிலர், அடுத்து மருதம் இளநாகனார், நெய்தல்களில் நல்லந்தோனார். நான்கு ஒன்று இரண்டு மூன்று. சரிங்களா? அடுத்ததாக கீழ்காண்பனவற்றுள் தவறான இணை எது? குறுந்தொகை பூரிக்கோ, அகநானூறு உருத்திர சன்மனார், அடுத்து ஐங்குறுநூறு நல்லாவூர் கிழார், கலித்தொகை நல்லந்தோணார். சரியான விடை இதில் பார்த்தீங்கன்னாக்கோ இந்த சீன்ப ஐங்குறுநூறு நல்லாவூர் கிழார் என்பது. ஐம்பத்தி ஒன்பது. சங்க இலக்கியங்களில் குறிஞ்சிப்பாட்டும் குறிஞ்சி கலியும் இயற்றிய புலவர் யார்? குறிஞ்சினே வந்தா என்று அதிலே தெரிந்து கொள்ளலாம் கபிலர். நஞ்சும் உண்பர் நனிநாகரிகர் என்று குறிப்பிடும் நூல் எது? நற்றிணை. அடுத்ததாக தனிநிலை என்று நன்னூல் ஆசிரியரால் குறிப்பிடப்படுவது எது? தனிநிலை என்று சரியான விடை ஆயுதம். சரிங்களா? அடுத்து ஏன்னா வந்து தொல்காப்பியர் முப்பார் புள்ளிம்பாரு, இவர் தனிநிலைன்னு சொல்வாரு. பவணந்தி முனிவர் குறிப்பிடும் எழுத்து இலக்கணத்தின் வகைகள் யாவை? பன்னிரண்டு. மெய்மயக்கம் என்பது என்ன? அதாவது தன் மெய் மக்கத்த பக்கத்துல இன்னொரு மெய்யும் வரலாம். ஆக இரண்டு மெய்யெழுத்துக்கள் அருகருகே வருவதுதான் மெய் மயக்கம். சரிங்களா? தன் பக்கத்தில் தானும் வரலாம், பிற மெய்யும் வரலாம். கருத்து என்ன அப்படின்னா இரண்டு மெய்யெழுத்துக்கள் அருகருகே வருவதுதான். தொல்காப்பியர் குறிப்பிடும் மாத்த சார்பு எழுத்துக்களின் மாத்திரை அளவு எவ்வளவு? அது அரை மாத்திரை. சரிங்களா? அம்மா அது எப்படிங்கம்மா? சார்பு எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா அவர் மூன்றே மூன்று தான் சொல்றாரு. குற்றியல் லுகரம், குற்றியல் லிகரம், ஆயுதம். அப்ப எல்லாமே அரை மாத்திரை தானே வரும் இல்லைங்களா? அடுத்ததாக நன்னூல் குறிப்பிடும் குற்றியல் லுகரம் மொத்தம் எத்தனை? அது சரியான விடை முப்பத்து ஆறு. இது தனிய பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்ற இப்ப கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் தான் பதிவேற்றம் செய்யப்பட்டது. அதனுடைய இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்ததாக தொல்காப்பியர் சுட்டும் சார்பெழுத்துக்கள் எத்தனை? இப்பதான் நம்ம பார்த்தோம். அது சரியான விடை மூன்று, அதாவது பி. தமிழில் வழங்கப்பெறும் முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? அது முப்பது. பதினெட்டு கூட்டல் பனிரெண்டு. எனவே அவை முதல் எழுத்துக்கள் உயிரும் மெய்யும், ஆக முப்பது. பெயர் சொல் ஏவல் சொல்லை வினையெச்ச சொல்லாக மாற்ற உதவும் அளபடை எது? சரியான விடை சொல்லிசை அளபடை. சரிங்களா? அடுத்து ஐ என்ற ஒலியை மொழி நூலார் எந்த ஒலியாக கருதுகின்றனர்? கூட்டொலி. அம்மா அது என்னம்மா? ஐ சொல்லி பார்த்தோம்னாக்க இரண்டு எழுத்துக்கள் அங்க நமக்கு நல்லா உச்சரிக்கணும். ஆல ஆரம்பிச்சு ஈல முடியும் பாருங்க. அந்த ஐ சொல்லி பார்த்தீங்கன்னா அது மாதிரி வரும். இந்த இரண்டு எழுத்துக்கள் இணைவதனால் அதன் பெயர் கூட்டொலி. சரிங்களா? அடுத்ததாக சங்ககால தமிழில் இடம்பெற்ற விகுதிகளை அதற்குரிய பெயருடன் பொறுத்துக்க. சரியான விடை இப்ப நம்ம பார்ப்போமே. அதாவது தொழில் பெயர், துணைவினை பெயர், பகுதி, விகுதி, இடைச்சொல். அடுத்ததாக பார்த்தோமானால் காணுமோர் மன்ற இயர் அம் ஐ வேண்டும் வேண்டா. இப்ப விடையினை பொருத்துவோம். தொழில் பெயர் விகுதி, அது பார்த்தீங்கன்னா முதல் இது இயர் அம் ஐ, அது ஒன்று, அதாவது ஏ. அடுத்த துணைவினை விகுதி வேண்டும் வேண்டா, அது பி. அடுத்ததாக பெயர் பகுதி விகுதி காணுமோர், அது சி. இடைச்சொல் மன்ற, அது பி. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்கும் தொழில் பெயர் விகுதி இயர் அம் ஐ, துணைவினை விகுதி வேண்டும் வேண்டா, பெயர் பகுதி விகுதி காணுமோர், இடைச்சொல் என்பது மன்ற. சரிங்களா? அடுத்து வெடிப்பொலியின் வேறு பெயர் என்ன? சரியான விடை தடை ஒலி. ஒரே ஒலிச்சூழலில் இரண்டு ஒலிகள் வந்து பொருள் வேறுபாடு ஏதும் இன்றி இருவகை உச்சரிப்பாக கருதப்படுவது எது? உறழ்ச்சி நிலை. சரிங்களா? தமிழில் ஒலியை குறிக்கும் வரி வடிவங்கள் எத்தனை? அது முப்பத்தொன்று. பின் வருவனவற்றுள் படற்கை பன்மை அஃறிணை எது? படற்கை அதே சமயத்துல பன்மை, அதே சமயத்துல அஃறிணையாகவும் அது இருக்கின்றன. அது சரியான விடை நடந்தன. அதாவது ஆஹ் காளைகள் நடந்தன, அல்ல சிங்கங்கள் நடந்தன, அல்ல விலங்குகள் நடந்தன. பார்த்தீங்கன்னாக்கா படற்கையாகவும் இருக்கின்றது, பன்மையாகவும் இருக்கின்றது, அதே சமயத்துல முக்கியமானது அஃறிணையாகவும் அமைகின்றது. சரிங்களா? அடுத்ததாக விளைவு காலம் ஒழிசை என்ற பொருளில் வரும் இடைச்சொல் எது? சரியான விடை தில் என்னும் சொல். யானையும் கோழியும் தங்கும் வாரணம், இது என்ன வகையான தொடர்? இது சரியான விடை பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிசொல். சரிங்களா? அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருபு எது? I all கூ இன். எனவே ஐ என்பது இரண்டாவது வேற்றுமை உருபு. வேற்றுமை உருபுகளை வரிசைப்படுத்துக. அது சரியான விடை. முதல்ல வந்து வேற்றுமை உருபுகள் சொல்லியிருக்காங்க. எனவே முதல்ல பார்த்தீங்கன்னா ஆள் ஆண் ஒடு ஓடு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்திருக்கு, இல் இன் வந்திருக்கின்றது. அடுத்தது அது ஆது அ, இது வந்து கடைசியா கண் கால் கடை என்பது. சரிங்களா? அப்ப விடை பார்த்தோமானால் இந்த வரிசையில் இருக்கின்ற ஆ அ இ ஈ என்கின்ற வரிசையில் இருக்கின்றது. சரிங்களா? அடுத்ததாக உயர்திணைக்குரிய தெரிநிலை வினைமுற்று விகுதிகளை பொருத்துக. இப்ப சரியான விடை பொறுப்போம். தன்மை ஒருமை வினைமுற்று, இந்த பக்கம் தன்மை பன்மை, படற்கை ஒருமை, படற்கை பன்மை. சரிங்களா? இப்ப தன்மை ஒருமை, இந்த பக்கம் அம்மாம் எம்மேன் அர்றார் பம கூ டு ரு து, அடுத்து அண்ணான் ஐ ஆய். இப்ப தன்மை ஒருமை வினைமுற்று. இப்ப ஒருமை வினைமுற்று விகுதி பாத்தீங்கன்னா கு டு து ரு இதெல்லாம் ஒருமைக்கு வருவது. எனவே அது ஏ. அடுத்து பார்த்தோமானால் தன்மை பன்மை வினைமுற்று அம்மாம் எம் ஏம் என்பன, அது பி. அடுத்ததாக படர்க்கை ஒருமை, அது அண்ணான் அல் ஆள் இல்லை ஆண்பால்னு வச்சுக்கோமே, ஸோ அது ஒருமை. அடுத்த படர்க்கை பன்மை வந்தனர் வந்தார் ப மார், எனவே அது டி. அப்ப விடையானது மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைகின்றது. இங்க இருக்குங்க சார், சரிங்களா? கீழ்கண்டவற்றில் இரண்டாம் வேற்றுமையை குறிப்பிடுங்க. அந்த இரண்டாம் வேற்றுமை என்ன? ஐ வரணும். இந்த ஐ எங்க இருக்கு? இங்க இருக்கு. எனவே சோழன் காட்டை அழித்தான் என்பது சரியான விடை. மருள் நீக்கியார் என்னும் இயற்பெயரை உடையவர் யார்? திருநாவுக்கரசர். அடுத்ததாக இசை உலகில் லயம் என்னும் தாள வகைகள் நிறைந்த களஞ்சியமாக போற்றப்படும் நூல் திருப்புகழ். சுந்தரரை இறைவன் தடுத்தாட்கொண்ட இடம் எது? சரியான விடை திருவெண்ணை நல்லூர். அடுத்ததாக திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூவரும் டேஷ் என்று அழைக்கப்படுவர். மூவர் முதலிகள் என்று அழைக்கப்படுவர். குர்க்கத்தி மலரில் அவதரித்த ஆழ்வார் யார்? சரியான விடை பூதத்து ஆழ்வார். சரிங்களா? அடுத்து பொன்வண்ணத்து அந்தாதி எந்த திருமுறையில் வைக்கப்பட்டுள்ளது? அது பதினொன்றாம் திருமுறையில் வைக்கப்பட்டுள்ளது. பதினொன்றாம் திருமுறை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கும் சிற்றிலக்கியங்கள் நிரம்பிய ஒரு திருமுறை இல்லைங்களா? அடுத்து ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை நான் இன்று மறப்பேனா ஏழைகாள் என்ற பாடல் வரிகளை பாடிய புலவர் யார்? சரியான விடை பொய்கை ஆழ்வார். அகத்தீசர் சதகம் என்னும் நூலை எழுதியவர் யார்? குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. அடுத்ததாக திருக்குற்றால குறவஞ்சி தோன்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்று பதினைந்து. பிள்ளை தமிழுக்கான யாப்பு வகை எது? அது விருத்தம். முதன் முதலில் தோன்றிய கலம்பக நூல் நந்தி கலம்பகம். சரிங்களா? அடுத்ததாக ஜான் பனியனின் துறக்க பயணம் என்னும் நூலை தமிழ் படுத்தியவர் யார்? எச் ஏ கிருஷ்ணன். இல்லைங்களா? இவர் இயல்பாக இருந்தவர். பின்னர் தன்னுடைய பெயரை அவர் மாற்றிக்கொண்டு இந்த நூலை அவர் தமிழ்படுத்தினார். அடுத்து தமிழில் முதன் முதலில் தோன்றிய குறவஞ்சி நூல் எது? சரியான விடை திருக்குற்றால குறவஞ்சி. உறவே என் உறவே என் ஊனே ஊனின் உள்ளமே உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே என்று பாடியவர் யார்? திருநாவுக்கரசர். உள்ளமுருக பாடிய சமயக்குறவர் சொல்லிட்டாங்க. சரிங்களா? சைவ சாஸ்திர சைவ சித்தாந்த சாஸ்திர நூல்கள் எத்தனை? பதினான்கு. அடுத்ததாக சித்தாந்தம் என்பதன் பொருள் எது? சரியான விடை முடிந்த முடிவு. பெரிய புராணத்தில் கோவில் அமைந்த இடம் என்று டேஷ் அழைக்கப்பட்டது. அது அம்பலம் பொதியில். அடுத்ததாக காங்கேயன் குறவஞ்சியை பாடியவர் யார்? பொன்மணி செல்லப்பன். ஞானதீப கவிராயர் என்னும் பட்டம் பெற்றவர் யார்? வேதநாயக சாஸ்திரி. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் என்று பாடியவர் யார்? சரியான விடை மாணிக்க வாசகர். சரிங்களா? ஆக இந்த பதிவில் நம்ம வந்து இந்த ஒருங்கிணைந்த தேர்வுகள் tnpsc தேர்வு கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற தேர்வினுடைய இந்த வினாத்தாளின் விடைகளை நாம் பார்த்தோம். அதே போன்று இது தொடர்பான பதிவுகள் வினாத்தாள்கள் இருக்கின்றன, மாதிரி வினாத்தாள்களும் இருக்கின்றன. உங்களுடைய விடைகளையும் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.